வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்திலும் தங்கத்தின் விலையிலும் வெள்ளியின் விலையும் ஏற்றத்தின் தாகத்தையும் தாகத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக உள்ளது. இது எந்த அளவுக்கு சரிந்துள்ளது, மேலும் எவ்வளவு சரிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உள்ளது என்பதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்தாம், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபதாம், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம், நூறு கிராம் பதினாறாயிரத்தி ஐநூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் மட்டும் நமக்கு கிராமிற்கு ஐந்து ரூபாயும் கிலோவிற்கு ஐயாயிரம் என்கிற பெரிய சரிவில் காணப்படுகிறது. இந்த பெரிய சரிவானது தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. வெள்ளியின் விலை மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு லட்சத்து அறுபதாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டாம், சவரன் தொண்ணூத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி இருபத்தி நான்காம், பத்து கிராமின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து இருநூத்தி ஐம்பதாம், நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் கிராமிற்கு இருநூத்தி பதினேழு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் என்கிற சரிவில் காணப்படுகிறது. இன்று விலை மாற்றமின்றி காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. மீண்டும் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். நாம் அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். இதன் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்து முந்நூறு ரூபாயாகும், சவரன் தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படும் வேளையில் பத்து கிராமின் விலை ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாயாகவும் நூறு கிராம் பதினோரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஒரு கிராமிற்கு இருநூறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். அனைத்து ஏற்றங்களும் போக சரிவு மட்டுமே காணப்படுகிறது. இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு எட்டு கிராமின் விலையானது குறைந்தபட்சம் எட்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் வரை சவரனுக்கு மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு புறம் தொடர் சரிவில் காணப்படுகிறது. அது நான்காயிரம் டாலருக்கு கீழ் ஒரு அவுன்ஸ் விலை வந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுகிறது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் நமக்கு இந்த இரண்டும் நமக்கு மேற்கொண்டு தொடர்ந்து தருவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது.